Welcome to HILDA'S KITCHEN. எனக்கு கிரில்டு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது 2 கிலோ சிக்கன் இருக்குது. நான் 1 கிலோ சிக்கனுக்கான அளவுகள் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நல்லா 1 கிலோ சிக்கன் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நான் லெக் பீஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கிலோ சிக்கன் இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் 2 tbsp சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் 3 கூட சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் நல்லது, இல்லை கலருக்காக நீங்கள் எதுவும் சேர்க்க வேணாம். கரம் மசாலா 1 tbsp சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் 1 tbsp, மிளகுத்தூள் 1 tbsp சேர்த்துருக்கேன். உப்பு வந்து 1 tbsp சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கேற்ப சேர்த்துங்க. கசூரி மேத்தி வந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா கசி சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துக்கலாம், அதையும் சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 tbsp எடுத்துக்கிறேன். நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன் பாருங்கள். எனக்கு இது போதுமானதாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் அதிகமாக சாப்பிட்னா நீங்கள் 2 tbsp கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். தயிர் வந்து நல்லா திக்கான தயிர் 1 கப் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். மொத்தம் நமக்கு தேவை 1 கப் வந்து திக்கான தயிர் தேவை. நீங்கள் தண்ணியாக இருக்கிறது மாதிரி இருந்தால் ஏற்கனவே சிக்கனில் வந்து தண்ணி விடும், பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு, இது சேர்த்துக்கலாம். நான் அந்த கிரில்ட் சிக்கன் வந்து நான் ஓடிஜியில் தான் செய்ய போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே இந்த லெக் பீஸில் வந்து கட் பண்ணி நான் தான் வாங்கியிருக்கேன். நடுவில் நடுவில் கட் பண்ணியிருக்கு. அப்போ தான் இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கும். பாருங்கள், இது உள்ளே பாருங்கள், நல்லா மசாலா உள்ளே இறங்கும். நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஒரு 30 நிமிஷம் நான் ஊற வைக்க போகிறேன். நான் இதில் வந்து எந்த கேசரி பவுடரும் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் தான் சேர்த்துக்கலாம், அது உடம்புக்கு கெடுதல். நான் எதுவுமே சேர்க்கலை கேசரி பவுடர். இப்படி ஒரு 30 நிமிஷம் ஊறட்டும். இது கூட 1 tbsp வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதிகம் சேர்க்கலை, 1 கிலோவுக்கு 1 tbsp இருந்தால் போதும். இதையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு 30 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். வெளியவே இருக்கட்டும், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கலை நான். இப்போ நான் ஓடிஜியை வந்து ஒரு 10 நிமிஷம் நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன்.
இதில் ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்றா நம்ம இந்த இதெல்லாம் வச்சிடலாம். சிக்கன் மேரினேட்டட் சிக்கன் வச்சிடலாம். கீழே அந்த ட்ரே வச்சுக்கோங்க. அப்படியே இது அப்படியே வேகும் போது அந்த கொழுப்பு மற்ற அந்த இதெல்லாம் வந்து அப்படியே அந்த கீழே அப்படியே ஊற்றும். அதனால் நீங்கள் எடுத்து அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போது நான் 180 டிகிரி செல்சியஸில் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அந்த ஃபங்க்ஷன் மோடு வந்து ரெண்டு சைடும் ஹீட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. 40 மினிட்ஸ் நான் 40 நிமிஷம் இது நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிரில் சிக்கன் வேகிறதுக்கு 40 நிமிஷம் ஆகும். அவங்கவுங்க ஓடிஜி பொறுத்து இருக்குது. பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக அப்படியே நல்லா இருக்குது, நல்லா வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மேரினேட் பண்ணி ஒரு 30 நிமிஷம் நம்ம வச்சா போதும். இது மேலே ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து மேலே வந்து பட்டர் வெண்ணெய் அப்ளை பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா பூ போல் வெந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை கொண்டே ஹோட்டல் டேஸ்ட்டில் இது இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே கொஞ்சமாக நான் பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன், கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக. இது செய்த உடனே காலி ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம கடையில் அவ்வளோ விலை கொடுத்து வாங்குறத விட நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.